நீங்கள் இதை அறிந்திருக்கிறீர்களா? கருடன் எங்கு வேண்டுமானாலும் செல்வதற்கு சாபமிடப்பட்டான் என்பதை. ஆச்சரியமாக இருக்கிறதா? கேட்டுவிடுங்கள். கருடன் விஷ்ணுவின் வாகனம் மற்றும் நம்பிக்கையான சேவகர். ஒரு நாள் கருடன் தனது சகோதரனை இரட்சிக்க வேண்டும் என்பதற்காக அமிர்தத்தை தேடி சென்றான். அவன் பல்லாயிரம் தொல்லைகளை எதிர்கொண்ட போது கூட அவன் மனதில் இருந்தது ஒரே ஒன்று: எதிர்காலத்தில் என்னவாகும் என்பதில்லை, என்ன செய்கிறேன் என்பதே முக்கியம். அவன் கடைசியாக அமிர்தத்தை பெற்றான். ஆனால் அதை பயன்படுத்தாமல் நல்லதுக்காகவே அதனை தியாகமாக ஒப்படைத்தான். விஷ்ணு இந்த தியாகத்தை பார்த்து கருடனை அருளால் ஆசீர்வதித்தார். அவர் சொன்னார், உன் தியாகம் எப்போதும் நினைவு கூறப்படும். நீ எங்கு வேண்டுமானாலும் செல்வதற்கான சாபம் நீங்கிவிட்டது. அந்த நாளிலிருந்து கருடன் எப்போதும் விஷ்ணுவின் அருகிலேயே இருக்கிறான். இந்த கதையின் பாடம், நம் முயற்சி மற்றும் நற்குணம் எப்போதும் பலன் அளிக்கும். நீங்கள் உங்களது நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உலகமே உங்கள் பக்கமாக இருக்கும்.